ஓகே. எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. ஒரு சில குறிப்பிட்ட மதிப்பிற்குரிய TNPSC Group 4 மாணவர்கள் மற்றும் தேர்வர்கள் நம்ம ரிப்பீட்டடாக கேட்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் TNPSC Group 4 examination நமக்கு வந்து கரெக்டாக அந்த டேட்டில் நடந்துரும் தானே சார்? இல்லை தள்ளி போகிறதுக்கு போஸ்ட்போண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன் கேட்குறோம் அப்படின்னா, எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு சார், அதுக்கான கவுண்டிங் அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ஜூன் 4ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து Group 4 examination தள்ளி போகுமா சார்? ஏன்னா அப்போ வந்து லோக்சபா எலெக்ஷனு மிகப்பெரிய எலெக்ஷனு அப்படிங்கிறப்ப மிகப்பெரிய ப்ராசஸ்ஸு. ஸோ அதனால் வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை வேறு ஏதாவது எக்ஸாமினேஷன் இதனால் வந்து தள்ளி போயிருக்கா? அதை பற்றி டீட்டெயில்ஸ், அதை பற்றிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் பதிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரு சில பேர் வந்து சார் அதனால் படிக்கிறது நமக்கு டைம் கிடைக்குமா சார், எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்குமா சார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அப்படி தள்ளி போனால் எவ்வளோ நாட்கள் தள்ளி போகலாம், இல்லை தள்ளி போகாதா? இது மாதிரி ஒரு சில பேர் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்காங்க. அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுற ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சிரமமாக இருக்குது. அதனால தான் எனக்கு வீடியோ பதிவு போட்டுடலாம் நம்மளோட தனிப்பட்ட ஒரு கருத்தாக, ஒரு ஒப்பீனியனா அப்படிங்கிற மாதிரி தான். ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக வந்து எல்லா விஷயங்களுக்கும் பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்குது. பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது எப்படி வேணா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் இப்போ Group 4 examination பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூன் 9ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நடந்துரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஓகேங்களா? ஸோ நடந்துரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் ஒரு பாசிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது எதுவாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். ஓகேங்களா? ரொம்ப அதிக நாள்லாம் கிடையாதுங்க நமக்கு. I think so ஒரு 50 நாளுக்குள்ளே தான் நமக்கு இருக்குது. சரிங்களா? ஒரு 50 நாளுக்குள்ளே தான் இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு மாதம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாதம் ஒன்றரை மாதம்னு வச்சுக்கலாமா? அவ்வளோதாங்க இருக்குது. ஸோ இதனால் ரொம்ப கம்மி டியூரேஷனு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த டியூரேஷனை படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி தள்ளி போனால் நமக்கு வந்து ரொம்ப தள்ளி, அப்படி தள்ளி போகாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தள்ளி போகாது. எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. அப்படி தள்ளி போனாலும் மேபி 1 வீக்ஸ் தள்ளி போகலாம்னு நினைக்கிறேன். 1 வீக் அப்படி தள்ளி போனால். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமினேஷன் நடந்துரும். அதனால் நீங்கள் படிங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் கேட்குறீங்களா அப்படி தள்ளி போனால் எப்படி நீங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக இருக்காது. மேபி 1 வீக் தள்ளி போகலாம். ஓகேங்களா? இல்லை 10 நாள் அது மாதிரி தான் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தள்ளி போனால். ஆனால் ஆகிறதுக்கு அப்படி போகிறதுக்கு அப்படி அவ்வளோ வாய்ப்பு இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன் வச்சு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து படிக்கிறத படிச்சுக்கிட்டே இருங்க. அப்படி நமக்கு கிடைக்கிது எக்ஸ்ட்ரா 10 நாள் கிடைக்கிது அப்படின்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நமக்கு இப்போதைக்கு கையில் இருக்கிறது நீங்கள் அதை யோசிக்க வேண்டாம். ஓகேங்களா? நமக்கு இப்போதைக்கு கையில் இருக்கிறது இந்த நாட்கள் தான். 50 நாட்களுக்குள்ளே இருக்க I think so 46 days இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இருக்கிற நாட்களை நம்ம வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த பற்றி ஒரு ஒப்பீனியன் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது ஒரு கமெண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். Your comments are always welcome. ஓகேங்களா? அதே போல் இப்போ இருக்கிற இந்த கடைசி நாட்கள் நம்ம Group 4 examination clear பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ குரூப் 4 தேர்வுக்காக ஸ்பெஷலாக வந்து மெட்டீரியல் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 499 ரூபா மட்டும்தான். ஒரே மெட்டீரியல் தான், கிட்டத்தட்ட 500 பக்கம், 2000 செலக்டட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கொடுத்துருக்குறோம். குரூப் 4 சிலபஸ்லேருந்து, சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து இம்பார்ட்டன்ட் என்னென்ன அப்படின்னு சொல்லி பாக்ஸ் ஃபேக்ஸு, புக் கொஷின்ஸ் எல்லாமே செலக்டடாக கொடுத்துருக்கோம். 2000 கொஷின்னு நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் படிக்கிறது படிங்க, இதை ரொம்ப நல்லா படிச்சுக்கோங்க. So 500 pages practice question paper sets மொத்தம் 10 செட் இருக்கும், அதுவுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. And then group 4 test series drive 2 drive கொடுத்துருப்பாங்க. ஒன்று group 4 2022 to 23க்கான drive, and then group 4 2024க்கான drive. இந்த 3 டிரைவுமே இதுலேயே உங்களுக்கு 6000 கொஷின்ஸ் வித் ஆன்சர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு 2 drive 4000 question with answers. And then வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா NSW fire set questions மட்டும் இருக்கும். நீங்கள் ஃபுல் ப்ராக்டிஸ் போட்டு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுவே உங்களுக்கு 4000 கொஷின்ஸ் இருக்குது. ஸோ மெட்டீரியல் உங்களுக்கு 2000 கொஷின் இருக்குது. இதுவே நீங்கள் நல்லா பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இருக்கிற டைமில் இது கொஷின்ஸு நல்லா பார்த்துக்கோங்க. படிக்கிறது படிங்க, ஆனால் அந்த கொஷின்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது ரேட் வந்து 499 தான். இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்கள் வீட்டுக்கே வந்து கொடுத்துருவாங்க. இந்தியா போஸ்ட்டில் தாங்க பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ 8778963630. ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much. இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எக்ஸாமினேஷன் முன்னாடியே வாங்கி படிங்க. அது ஒரு லாஸ்ட் டைம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? So thank you, thank you so much. Both Tamil and then English medium.